கீரை கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது வெங்காயம், காஞ்ச மிளகா, கடுகு உளுந்தம் பருப்பு, கீரை, ஒரு அரை கப்பு தண்ணி. இதை வச்சு எப்படி கீரை இது செய்கிறாங்கிறத உங்களுக்கு வீடியோக்குள்ளே போய் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெயை ஊற்றினோன்னே நம்ம வச்சுருக்க காஞ்ச மிளகா, அதோட கடுகு, கடுகு உளுந்தம் பருப்பு, நம்ம வச்சுருக்க வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், நறுக்கி வச்ச வெங்காயம் பொடி பொடியாக, அது கூட ஒரு கால் கப் அளவு உப்பு. ரொம்ப போடணும், கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. மஞ்சத்தூள் நான் லைட்டாக போடுறேன், உங்களுக்கு வேணும்னா போடுங்க, வேணாட்டி விட்டுருங்க. நான் கொஞ்சம் கலர் வரணுங்கிறக்காண்டி லைட்டாக ஒரு இனுக்கு மஞ்சத்தூள் போடுறேன், லைட்டாக பேர். அதோட நம்மகிட்ட இருக்க தண்ணி ஒரு அரை கப்பு தண்ணியை ஊற்றுறோம். தண்ணி நல்லா கொதிச்சோன்னா நம்ம வச்சுருக்க கீரையை, ஆஞ்சி வச்ச கீரையை போடுறோம். தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கீரை வந்து சாரும், தண்ணி வந்து இதுவாகும். அதனால லைட்டாக நான் தண்ணி ஊற்றுறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், அந்த கீரை வேகிற அளவுக்கு பக்குவத்துக்கு தண்ணியை லைட்டாக ஊற்றிக்கிங்க. இப்போ கீரை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துங்க, பெரியவர்களுக்கு குழந்தைகளுக்கு எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இது எல்லா வித உடம்புக்கு எல்லா வித நோய்களுக்கும் நல்லது. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிட்டு பாருங்கள். நான் இது மாதிரி cooking video நிறையா அனுப்பியிருக்கேன், அந்த வீடியோவையும் பாருங்கள்.